மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாகினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் வாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூர போயினும் கண்டு கொண்டார். தனது ஜீவனை எனக்கும் கொடுத்து உயிர் பெற்று கொள் என்றுரைத்தார். தனது ஜீவனை எனக்கும் கொடுத்து உயிர் பெற்று கொள் என்றுரைத்தார். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம ஒரு சூப்பராக ஏசப்பாவுடைய வழி நடத்தனால நம்ம ஒரு புதியதொரு வருடத்தில் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக இது ஏசப்பாவுடைய உடனிருப்பு இல்லை அப்படின்னா நம்மளால் இவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான ஒரு வருடத்தில் நம்ம கால் எடுத்து வச்சிருக்க முடியாது. அப்படிதானே குட்டீஸ்? நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம், இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்க போகுது, இல்லை எனக்கு இப்படி தான் இருக்கணும், இல்லை ஏசப்பா போன வருஷம் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, இந்த வருஷத்துல இப்படியாவது இருக்கணும்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு தானே குட்டீஸ் இருக்கிறீங்க. கண்டிப்பா நம்ம நினைப்பதற்கும் மேல நம்மளை நிரப்புவதற்கு ஏசப்பா என்ன பண்றாங்க, ரொம்பவே தயாரா இருக்கிறாங்க குட்டீஸ். ஆனா அவர் தயாரா இருக்கிறாங்க. ஆனா அவர் ரொம்பவே நம்மளை welcome பண்ணி நிற்கும் போது நம்ம அவருடைய அந்த வரவேற்புக்கு நம்ம உள்ள வர்றதுக்கு தயாராக இருக்கிறோமான்னு நம்ம யோசிக்கணும். அது எப்படி, என்ன சொல்ல வரீங்க, அதான் நம்ம நியூ இயர்க்குள்ள வந்தாச்சே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒரு ஒரு வருஷமும் நமக்கு நியூ இயர் வருது, நம்ம அந்த வருடம் முழுவதுமா இருக்கிறோம், திரும்ப அதை கடந்து வெளியில வர்றோம். ஆனா இந்த வருடத்துல ஏசப்பா என்ன சொல்றாங்க, நமக்கு அருமையான வசனத்தின் வழியா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்குல, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள்னு சொல்றாங்க. அப்போ அவர் விடுக்கிற அழைப்பு, நீ இந்த வருஷம் ஃபுல்லா நீ நீ திருப்தியா நீ நிறைவா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு நான் உனக்கு ஒரு சின்ன விஷயம்தான், இந்த வருடம் முழுவதுமா நீ என்னுடைய பிள்ளையா எனக்காக நீ வாழ்வதற்கு நான் உனக்கு அழைப்பு விடுக்கிறேன். அதை நீ செஞ்சுட்ட அப்படின்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இருக்க போறது கிடையாது. ஸோ நான் உன்னைய மேலும் மேலும் நிறைவாக்குறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்றாங்க. ஸோ இந்த வருடத்துல இந்த வசனத்தை கையில் எடுத்துக்குவோம். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினான்கின் படியா நம்மளை நிறைவாக்குறதுக்கு, நம்மளை எல்லா விஷயத்துலையும் சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு ஏசப்பாவால முடியும் அப்படின்னா இந்த நாள்ல அவர் நமக்கு விடுத்திருக்கிற அழைப்பு, அவரை நம்ம முழுவதுமாக உள்வாங்கிக்கிட்டு அவர் நமக்கு விடுத்திருக்கிற அழைப்பை முழுவதுமாக ஏற்றுட்டு நம்ம அந்த வழியில் நம்ம போகும்போது இந்த வருடம் முழுவதுமாக நிறைவாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பன நேரத்துலையும் கூட இந்த புதியதொரு வருடத்தை உமது கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏசப்பா, உம்முடைய சித்தத்தின்படியாக நடத்துங்க. உம்முடைய கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் இந்த வருடம் நிரம்பட்டும். ஆமென்.